சரியா வண்டியா 10 வாட்டி சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
சங்கத்தின் சார்பாகவும் மாமா அவர்களுக்கு ஜோரா கைதட்டுங்க பாப்போம். நல்லா ஜோரா. மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் நமக்கு இருக்கணும். அந்த சிறு வயது பையனுக்கு கேடிஆர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு தான் சொல்றது, பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்லு வாங்கி கொடுக்காதீங்க. 10,000 ரூபாய்க்கு நல்ல நாட்டு மாடை வாங்கி கொடுங்க. செல்லு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைய சொல்றது நம்ம கேட்கணும். நல்ல நாட்டு மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா மாடு சொல்றதை நம்ம கேட்போம்.
கேடிஆர் அவர்கள் 48 கேரட் சொக்க தங்கம்.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. மீண்டும் நாளை காலை சரியாக 7 மணியில் சந்திப்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் 2 நாட்களுக்கு வடமஞ்சு நிகழ்ச்சி நடைபெறும். வரலாற்று சிறப்பு மிக்க கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக கல்யாணி அம்மாள் நினைவாக நடத்தப்படுகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க மாபெரும் 3 நாள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி இன்னும் 2 நாட்கள் நடைபெறும். நாளை காலை சரியாக 7 மணி அளவில் இதே மைதானத்தில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம்
ஏப்பா மாடு தெய்வம் ஒரே என்னப்பா நீ இப்படி என்ன ஒரு எவ்வளவு பெரிய சிரமமான மாட்டை இருந்தாலும் மாட்டுக்காரர் தெய்வம் போட ஒத்துழைப்பு கொடுப்பா. அந்த மாதிரி மாட்டு பண்ணாதேப்பா.
அருமையான வளர்ப்பு வளர்த்தா இப்படி வளர்க்கும், இல்ல வளர்த்த வீட்டுல நம்ம போய் சாப்பிட்டு தூங்குவோம்.
ராஜா அக்ரோ ஏஜென்சி வழங்கும் ஒரு வெள்ளி காசு, பிரின்ஸ் ஸ்டுடியோ இனிக்கோ வழங்கும் ஒரு சேலை. கருங்குளம் வீர தமிழச்சி புரிஞ்சு பாரு. ஒரு வீர பெண்மணி அசால்ட்டா வந்து வாடிவாசல் நின்று அவுக்குதுன்னா அது தமிழருடைய பாரம்பரியம், ரத்தத்துல ஊர்ன ஒண்ணு, தமிழரால் மட்டும்தான் முடியும். புரிஞ்சு பாரு. அழகுடா, அற்புதமான தோட்டப்பார் தோட்டப்பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் வந்து போட்டு விடுறோம் இருக்கா? இல்ல சரி, ஒரு அண்டா ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருங்க. ஒரு கட்டை ஒரு அண்டா. அருமையான மாடு, அழகுடா, அற்புதம். ஐந்து பேர் பக்கத்துல போகாதீங்கன்னா நம்ம மாட்டுக்காரர் கூப்பிட்டு போறாங்க அக்கா. மீனவர் சங்கம் சார்பாக எக்ஸ்ட்ரா ஒரு ஹெல்மெட். அந்த வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருக்கா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருடே ஆ காக்கே கண்கொள்ளா காட்சிடா, கண்கொள்ளா காட்சி. அந்த சக்கை அந்த சத்தம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல சத்தமா அந்த வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். இது போன்ற வீர தமிழச்சி இருக்கும் வரை கியூபா பீட்டா போன்ற அமைப்புகள் ஒருபோதும் ஜல்லிக்கட்டை தடை செய்ய முடியாது. அந்த வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். மங்கத்தேன்பட்டி தலைவர் கணேஷ் கருப்பர்கள் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
பொறுத்திருந்து பார்ப்போம். மேலச்சக்குடி மலைச்சாமி சார்பாக மயில்ராயன்கோட்டை நாடி கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நகர்மன்ற உறுப்பினர் ஜெயகாந்தன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நகர்மன்ற உறுப்பினர் ஜெயகாந்தன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நகர்மன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அய்யூப் கான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நகர்மன்ற உறுப்பினர் ராமதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அடுத்த உள்ள இருக்குனே ஒரு நிமிஷம். டிஎஸ்பி நாகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.